நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவி நான் மழை காலத்துல தங்குவதற்கு இடம் தருவியா?
ஆ, நீல நிறம் பிடிக்கும், அதனாலதான் நீல சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்கிறீங்களா? <laughs> சரி சரி.
சின்ன சின்ன பாவை சீருடைய பாவை.
ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. சரியா? உங்களோட பேர் என்ன?
கிதர்ஷிகா.
கிதர்ஷிகா. எத்தனையாம் ஆண்டு நீங்க கிதர்ஷிகா?
எட்டு.
எட்டாம் ஆண்டு படிக்கிறீங்களா? பார் என்ற ஒரு சொல்லுக்கு தமிழ் அர்த்தம் என்ன?
உலகம்.
உலகம். Very good, very good, super. சரி, நாங்கள் உங்களுக்கு ஒரு பேனா எடுங்க, பென்சில் ரெண்டு எடுங்க. சரி, உங்களோட பேர் என்ன ராஜா?
கர்சிக்.
கர்ஷிக். எத்தனை ஆண்டு நீங்க?
நாலாம்.
நாலாம் ஆண்டு படிக்கிறீங்க, அப்படியா? சரி, நான் கேட்குற கேள்விக்கு நீங்க சரியா பதில் சொல்லணும், சரியா? ஓடி விளையாடு பாப்பா நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா, இந்த பாடலை பாடியவர் யார்? சொல்லுங்களேன், சொல்லுங்களேன், யார் பாடியது? தெரியாதா? சரி, பாரதியார் தான் பாடினாங்க. யாரு?
பாரதியார்.
பாரதியார். ஓடி விளையாடு பாப்பா பாட்டு பாடியது யாரு?
பாரதி.
பாரதியார். கட்டாயமா ஞாபகத்தில் இருக்கணும், சரியா? ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளணுமா? சரி, இந்தாங்க உங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு. உங்களுக்கு என்ன வேணும்? பென்சில் வேணுமா, பேனா வேணுமா? பென்சில் எடுங்க, போதுமா? ம், சரி. ஆ, உங்களோட பேர் என்ன?
ஜினுக்ஸ்.
ஜினுக்ஷன். எத்தனையாம் ஆண்டு நீங்க?
ஐந்து.
ஐந்தாம் ஆண்டு படிக்கிறீங்களா? சரி, உங்கள்ட்ட நான் ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன், சரியா? நீங்க சொல்லுங்க, தேசிய இலச்சினை தெரியுமா உங்களுக்கு? இலங்கையினுடைய தேசிய இலச்சினை தெரியுமா? இந்த தேசிய இலச்சினை காணப்படுகின்ற பிரதானமான நான்கு இடங்கள் சொல்லணும். சொல்லுங்க பாப்போம். சொன்னா உங்களுக்கு ரெண்டு பென்சில் கிடைக்கும்.
அரசைரை.
இல்ல, தேசிய இலச்சினை தெரியுமா என்னண்டு? தெரியாதா? இந்த காசுல எல்லாம் இருக்கும், பார்த்துருக்கிறீங்களா?
தெரியும்.
தெரியுமா? அது பார்க்க, அதை காணக்கூடிய நான்கு நான்கு பிரதானமான இடங்கள் சொல்லுங்க. அப்ப என்னென்னத்துல காணலாம்? நான்கு விஷயம் சொல்லணும் நீங்க.
பூவிதழ்.
இல்ல, பூவிதழ் இல்லம்மா, நான் சொல்றது தேசிய இலச்சினை காணப்படும் இடங்கள் நான்கை குறிப்பிடுக.
நாணயம்.
நாணயத்துல காணலாம். ஒன்று.
பெரிய
தெரியாதா? பாடசாலைகள்லையும் இருக்குது. எங்க இருக்கும்?
பாடசாலை.
பாடசாலைகள்ல இருக்கும். அதே போன்று அரசு அலுவலகங்கள்ல இருக்கும், சரியா? அதே போன்று அரசாங்க வாகனங்கள்ல எல்லாம் இருக்கும். இன்னொன்று இருக்கு, இங்க வாங்க காட்டுறேன், இங்க வாங்க. வாகன இலக்கத்தகடுகள்லையும் இது இருக்குது, சரியா? சரி, நம்மளோட நிகழ்ச்சியில பங்கு பெறுறதுக்காக வேண்டி பரிசு ஒன்று இருக்குது, எடுங்க. விருப்பமானதை எடுங்க. பேனா வேணும் உங்களுக்கு? பேனாவா தேவை? பென்சிலையும் எடுங்க. ம், சரியா? சரி, உங்களோட பேர் என்ன?
என் பேர் நிதிகரன்.
நிதிகரன்.
ஆமாம்.
நிதிகரன், மீன் சாப்பிட்டு இருக்கிறீங்களா?
மீன் சாப்பிடாம இருக்கலாமா கரையோரத்தில் இருந்துட்டு?
சாப்பிட்றது என்ன?
ஆமாம்.
மீனோட எந்த உணவை சேர்த்தா அது விஷமா மாறும்?
தயிர்.
தயிர். வேற?
தயிர் மட்டும் தான் தெரியும். ஓ!
தயிர் மட்டும் தான் தெரியுமா? முட்டையும் சேர்க்கக்கூடாது.
அப்படியா?
முட்டையும் சேர்த்தா விஷமாகும். இப்போ இந்த காணொலியை பார்க்குற நிறைய பேர் ஒரு கருத்து என்ன தெரியுமா? விஷம்னு சொன்னோன்னே செத்து போயிடுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்ல, இல்ல.
அப்படி இல்லை. விஷமாகும் என்று சொன்னால் அதாவது அதை சாப்பிட நம்மளோட உடம்புக்கு அது கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய சில நோய்களை ஏற்படுத்தும், சில விஷயங்களை ஏற்படுத்தும்ன்றது அதில் விளக்கம்.
ஆ.
இது பார்க்குறவங்க தயவு செய்து தப்பாக புரிஞ்சு கொள்ளாங்க, சரியா? ஏற்கனவே நான் ஒரு காணொலி ஒன்று போட்டேன். நான் அதில் சில விஷயங்கள், இந்த பீட்ரூட் இருக்குது தானே, பீட்ரூட்டை திரும்பவும் சூடுகாட்டி சாப்பிட அது விஷமாக மாறும்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா. ஓ! அது அலர்ஜிக் ஆகும்.
ஆ அந்த அலர்ஜிக் ஆகும். அந்த விஷயத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படின்னா நான் ஏற்கனவே செத்து இருப்பேன் அப்படி இப்படின்னு தேவைக்கில்லாம எல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் சொல்கிறேன், நோய்களை ஏற்படுத்தக்கூடிய விஷம். விஷம்னு சொன்னால் சாகிறது மட்டும் இல்லை, நோய்களை ஏற்படுத்துறது விஷம் தான், அலர்ஜிக் ஆகும்.
ஓ! அலர்ஜிக் ஆகும்.
சரி, நம்ம நிகழ்ச்சியில் பங்கு பெறுறதுக்காக வேண்டி ஒரு சின்ன பரிசு இருக்குது.
ஓ! Thank you.
Welcome.
Thank யூண்ணா.
உங்களோட பேர் என்ன?
கிஜேஷ்.
கிஜேஷ். எத்தனையாம் ஆண்டு நீங்கள்? நாலாம் ஆண்டா?
அஞ்சு.
அஞ்சாம் ஆண்டு. ரெண்டு கேள்வி கேட்குறேன். சரியா பதில் முதலாவது கேள்விக்கு பதில் சொன்னால் ஒரு பேனா கிடைக்கும். ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொன்னால் ரெண்டு பேனா ரெண்டு பென்சில் கிடைக்கும். சரியா? சரி, முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, இலங்கையில பரப்பில் கூடிய பெரிய மாவட்டம் எது? பெரிய மாகாணம் எது?
அனுராதபுரம்
அனுராதபுரம் பரப்பில் கூடிய மாகாணமா மாவட்டமா?
மாவட்டம்.
மாவட்டம். அப்ப பரப்பில் கூடிய மாகாணம் எது?
மாகாணம்
தெரியாதா? சரி, வடமத்திய மாகாணம். என்னது?
வடமத்தி.
வடமத்திய மாகாணம் தான் இலங்கையில பரப்பில் கூடிய பெரிய மாகாணம். சரியா? சரி, அப்ப உங்களுக்கு ஒரு பேனா இருக்குது. சரியா? இங்கே நீங்கள் வாங்கலன், இங்கே வாங்கலன், உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இங்கே வாங்கல, இங்கே வாங்க, இங்கே வாங்கல, எல்லார்ட்டையும் எல்லார்ட்டையும் கேள்வி, இங்கே வா இங்கே வாங்கல, ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன் பாபா. நீங்கள் சொன்னால் உங்களுக்கு நான் பென்சில் தருவேன். சரியா? சரி, உங்களோட பேர் சொல்லுங்களேன்.
கேகாஸ்வி.
கே காஷ்வியா? அப்படியா? எத்தனை ஆண்டு நீங்கள் நர்சரிக்கு போறீங்களா?
நர்சரிக்கு.
சரி, நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று பாடுங்களேன், உங்களுக்கு ரெண்டு பென்சில் தருவேன். பாட்டு ஒன்று பாடுங்களேன். பாடுங்க பாப்பா. பாடுங்க. ஆ, ஆலமரமே ஆலமரமே பாட்டு படிங்களேன். ம், என்ன இதை படிங்க. ஆ படிங்க. சரியா? ஃபோனில் பார்க்கலாம் உங்களை. ஆ படிங்க பாப்பா. அந்த அந்த மாமியை பார்த்து படிங்க. ஆலமரமே ஆலம படிங்களேன், படிங்களேன். ப
ஆலமரமே ஆலமரமே நெல்லி மரமே நெல்லி மரமே சின்ன குருவி நான் மழை காலத்துல தங்குவதற்கு இடம் தருவியா?
ஆ
தரமாட்டேன் தரமாட்டேன் சின்ன குருவிக்கு மழை காலத்துல தங்குவதற்கு இடம் தரமாட்டேன். ஆலமரமே ஆலமரமே சின்ன குருவி நான் மழை காலத்துல தங்குவதற்கு இடம் தருவியா? தருவேனே தருவேனே சின்ன குருவிக்கு மழை காலத்துல தங்குவதற்கு இடம் தருவேனே.
very good, very good, super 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 super. என்னென்ன கலர் வேணுமோ விருப்பமானதை எடுங்க.
சரியா? ஓகேயா? ம் சரி, பாய் பாய். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். திஸ்விந்த்.
திஸ்வின்.
ஓ.
எத்தனாம் ஆண்டு நீங்க?
நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டு. சரி, உங்கள்கிட்ட நான் ஒரு ரெண்டு கேள்வி கேட்பேன்.
ஆ.
முதலாவது கேள்விக்கு பதில் சொன்னா ஒரு பென்சில் கிடைக்கும். ரெண்டாவது கேள்விக்கு முதலாவது கேள்விக்கும் பதில் சொன்னீங்கன்னு சொன்னா உங்களுக்கு மூணு பென்சில் கிடைக்கும். சரியா? சரி, நீங்க முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னா, இலங்கையினுடைய தேசிய இலச்சினையை வடிவமைத்தவர் யார்? தேசிய இலச்சினை தெரியுமா?
ஆ.
தேசிய இலச்சினையை வடிவமைத்தவர் யார்? தெரியாதா?
ஆ.
தெரியாது. சரி, அப்போ உங்களுக்கு ஒரு பென்சில் இல்லை. ரெண்டாவது கேள்விக்கு பதில் சொன்னா உங்களுக்கு ரெண்டு பென்சில் கிடைக்கும். சரியா? சரி, நீங்க சொல்லுங்க அப்போ, இலங்கையினுடைய தேசிய கீதத்தை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்?
மூணு நல்ல தம்பி.
Very good, super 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 super. சரி, நான் உங்களுக்கு ரெண்டு பென்சில். என்ன கலர் வேணும்? என்னென்ன கலர் வேணும்? ரெண்டும் ஒரே மாதிரி தான் எழுதும், கலர் மட்டும் தான் வித்தியாசம். நீலம் தானே ரெண்டும்? ஆ, ஓகேயா? சரி, நீலமாக பிடிக்கும் உங்களுக்கு? அப்போ நீல நிறம் பிடிக்கும், அதனால தான் நீல சட்டையெல்லாம் போட்டு வந்திருக்கிறீங்களா?
ஆ. ஆ.
சரி சரி. இலங்கையினுடைய தேசிய இலச்சினை வடிவமைத்தவர் எஸ் எம் செனவிரத்ன. யாரு?
எஸ் எம் சிறுமிராஜ்.
தேசிய இலச்சினை என்ன தெரியுமா என்னண்டு?
ஆ.
இந்த இருக்கு வாகன தகடுகள் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா? காசுல எல்லாமே இருக்கும். சரியா? அப்போ தேசிய இலச்சினையை வடிவமைத்தவர் எஸ் எம் செனவிரத்ன. சரியா? கேள்வி வந்தால் பதில் எழுதணும். சரியா? சரி, நன்றி. உங்களோட பேர் என்ன?
கியூஸ்மிதா.
கியூஸ்மிதாவா? கியூஸ்மிதா, எத்தனை ஆண்டு நீங்க?
மூணு.
மூணாம் ஆண்டு படிக்கிறீங்க. பாரதியார் ஒரு பாட்டு பாடணும். பாடினா உங்களுக்கு அஞ்சு பென்சில் தருவேன்.
பாரதியார்.
சரி, உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது பாட்டு பாடுங்களேன், சும்மா ஒரு பாட்டு பாடுங்களேன் பார்ப்போம்.
பாவை பிள்ளை சின்ன சின்ன பாவை, சீருடைய பாவை, என்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போல காலும் என்னை போல கையும் இனிய கண்ணும் வாயும் இயந்திருக்கும் பாவை, சட்டையிட்டு பாப்பேன், தொப்பியிட்டு பார்ப்பேன், பொட்டுமிட்டு பார்ப்பேன், பூவணிந்து பார்ப்பேன், என் மடியில் இரு என் அருகில் படுக்கும் என்னுடனே இரவு பகல் ஒன்றாயிருக்கும்.
Very good. கைதட்டணும் எல்லாரும், கைதட்டுங்க. கட கட கடன்னு பிள்ளை நல்லா சொல்லியிருக்குது. சரி, அப்போ உங்களுக்கு அஞ்சு பென்சில் இருக்கு, விரும்பிய நிறத்தில் எடுங்க. ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு. சரியா? சரி, உங்களோட பேர் என்ன?
ரஞ்சன்.
ரஞ்சன். ரஞ்சன், எத்தனாம் ஆண்டு நீங்க?
கிரஞ்சன்.
கிரஞ்சன். கிரஞ்சன் எத்தனாம் ஆண்டு நீங்க?
நாலாம் ஆண்டு.
நாலாம் ஆண்டு படிக்கிறீங்களா? சரி, கிரஞ்சன் நீங்க சொல்லுங்க, வானத்துல தெரியக்கூடிய விஷயங்களை பார்க்கறதுக்கு, வானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கறதுக்கு பாவிக்கக்கூடிய கருவிகள் ஒன்று அல்லது ரெண்டை குறிப்பிடணும். சொன்னா ரெண்டு பரிசு, ரெண்டு பென்சில் கிடைக்கும்.
விமானம்.
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்ற விளங்கிச்சா உங்களுக்கு? வானத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது தானே, வானத்தில் வெள்ளி இருக்கும், அதே போன்று நாங்கள் இந்த உடுக்களை பார்க்கறதுக்காக வேண்டி நாங்கள் பயன்படுத்தக்கூடிய கருவிகள்.
உங்களோட புத்தகத்தில் இருக்கும். சுற்றாடல் புத்தகம் நீங்க வாங்கியிருக்கிறீங்க தானே? சுற்றாடல் புத்தகத்தில் இது இருக்கும். நிலமும் வானமும் என்ற பகுதியில் இது இருக்கும். ஞாபகம் இல்லையா? சரி, என்னன்னு சொன்னா டெலஸ்கோப் தெரியும் தானே? டெலஸ்கோப் அதில் காட்டியிருப்பாங்க பாத்தீங்களா? அரிய இருவிழியன். என்னது? உடுத்தொலை காட்டி அல்லது அரிய இருவிழியன். விளையிட்டா? உடுத்தொலை காட்டினா அந்த பைனகுலர்னு சொல்றது, அந்த பெருசா இருக்கும் இப்படி வச்சு காட்டியிருப்பாங்க தானே, அதான் அது. அப்ப அரிய இருவிழியன் என்ன அர்த்தம்? டெலஸ்கோப்புக்கு நாங்க சொல்லுவோம். சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெறுறதுக்காக உங்களுக்கு ஒரு பென்சில், பதில் சொல்லாட்டியும் உங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு. எடுங்க, ஏதாவது ஒன்று எடுங்க. சரியா?